Hi friends, welcome to Samriya channel, episode number 62, Hindi Bigg Boss 18. So episode explanation போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட்டால பயங்கரமான சண்டை வீட்டுக்குள்ள. சண்டைனா சும்மா சண்டைல, கை கலப்பு வரைக்கும் போயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. ரஜத் திக்விஜய் அடிச்சாரு, அவினாஷ் திக்விஜய் அடிச்சாரு. இந்த மாதிரி பயங்கர சண்டை உள்ள. சில சமாதான புறாக்கள், சில எரியிற கொல்லியில எண்ணெய் ஊத்துறது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் உள்ள இருந்து நிறைய விஷயங்களை பத்த வச்சாங்க. ஸோ என்னென்ன நடந்ததுன்னு இப்போ பார்க்கலாம். இன்டர்வியூ செஷன் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ யார் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்கன்னா ரஜத் வந்திருக்காங்க. ரஜத் கிட்ட இன்டர்வியூ நடக்குது. ரஜத் கிட்ட ரொம்ப பர்சனலா அவரோட இந்த ஜெயில போனது, எஃப்ஐஆர் கேசஸ் இதெல்லாம் பத்திலாம் ரொம்ப கேட்கறாங்க. ஸோ ஒரு ஒரு கேசஸை பத்தியும் குறிச்சு வச்சு கேட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப டீட்டெயில்டா போறாங்க. ரஜத் மேல நிறைய கிட்னாப்பிங் கேசஸ் இருக்கான், கிரிமினல் கேசஸ் இருக்கு, அப்படி இப்படின்னு நிறைய அடிக்கிட்டே போனார் வந்தவர். அதுக்கு ரஜத் வந்து எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்தாரு. ரஜத்தை வந்து பின்னாடி அப்படி கிராஸ் பண்ணி போயிருக்காரு போல. அந்த டைம் அவரை முன்னாடி இருந்து வீடியோ எடுத்துட்டு இன்னைக்கு வந்து நான் இவரை பார்த்துட்டேன், ஸோ என் டே வந்து ரொம்ப பேடா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட், ஒரு போஸ்ட் போட்டுட்டாராம். ஸோ அந்த ரீல் பாத்தீங்கன்னா ஒரு மில்லியனுக்கு மேல போயிடுச்சான். ஸோ ரஜத்துக்கு அதனால ரொம்ப கெட்ட பேர் ஆயிடுச்சான். அவர் வந்து அவர் வீட்டு பக்கத்துலயே இருக்கிற பையனா, அந்த பையன் ரொம்ப சின்ன பையன் நினைக்கிறேன். சோ அந்த பையன் கிட்ட போயிட்டு ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்க போகும்பொழுது அந்த பையன் வந்து ரஜத்தோட காருக்குள்ள உட்காந்துருக்காரு. உடனே அந்த பையனை அப்படியே தூக்கிட்டு போயிட்டாராம் இவரு. ஒரு 1.5 hours கழிச்சு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆனா அவர் மேல வந்து அடிச்சாங்க, கிட்னாப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேசஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த பையன் எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறதாலாம் ஃபோன் வந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ இவர் ரஜத் சைட்ல இருந்து என்ன சொல்றாருன்னா, நான் எதுவுமே பண்ணல, நான் வந்து அந்த பையன்கிட்ட பேசிட்டு கொண்டாந்து விட்டுட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு. ஆனா வந்து இந்த ஜேர்னலிஸ்ட் சொல்றாரு, நீங்க அவர் முகத்துல யூரினேட் பண்ணீங்க அப்படின்லாம் சொல்றாங்களே அப்படின்னா, இதெல்லாம் பொய், இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை, நான் எப்படி கூட்டிட்டு போனேனோ அப்படியே கூட்டிட்டு வந்து விட்டேன், நான் லைட்டா மிரட்டினேன் உள்ள வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தாண்டி நான் எதுவும் பண்ணல, சில விஷயங்கள் பண்ணேன், ஆனா வந்து ரொம்ப மோசமாலாம் போல, நான் கொண்டாந்து திரும்பி விட்டுட்டேன் அந்த பையனை அப்படின்ற மாதிரி ரஜத் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி கிட்னாப்பிங் கேஸ்லாம் வந்து அவர் மேல இருக்கான். இதை வந்து யார் கேட்டுட்டு இருக்காங்கன்னா சாகத்தும் கரணும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாகத்லாம் கொஞ்சம் ஆடியே போயிட்டாங்க, இவர்கிட்டயா நம்ம வந்து ரொம்ப அன்போட பேசிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயந்துட்டாங்க தான். ஜேர்னலிஸ்ட் கேட்கிறாரு, உங்களுக்கும் சாகத்துக்கும் உள்ள வந்து லவ் இருக்கிற மாதிரி ரீல்ஸ் எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு, ரொமான்டிக் ரீல்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் ரஜத் அவர் கையில இருந்து பிரேஸ்லெட்டை கழட்டி கொண்டாந்து இதை பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுல அவர் கேர்ள் ஃப்ரெண்ட் போட்டோ இருக்கு போல இருக்கு. ஸோ இதுதான் வந்து என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், நான் வந்து என்னோட லவ் லைஃப்ல வந்து செட்டில் ஆயிட்டேன், ஸோ சாகத்தோட வச்சு பேசுறதுலாம் வந்து பாயிண்ட்லெஸ் அப்படின்ற மாதிரி ரஜத் அதை கிளியர் பண்றாரு. திக்விஜய் பத்தி கேட்கும் போது நாங்க 6 to 7 times வந்து போன்ல பேசியிருக்கோம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு தெரிஞ்ச பையன் உள்ள வரானேன்னு சொல்லிட்டு அவனை நான் வந்து தம்பியா தான் பார்த்தேன். ஒரே ஒரு சின்ன டீ பேக் இஷ்யூல வந்து பிரிஞ்சு போனவன் என் மேல ட்ரஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டான், அதனால நானும் அதை கண்டுக்காம விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கரணை பத்தி கேட்கும் பொழுது கரண் வந்து அடிக்கடி சொல்வாரு, என்னோட மாமா வந்து சிஎம்மா இருக்காரு, இல்ல பிஎம்ஓ ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாரு, ஏதோ சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஸோ ஏதோ பொலிட்டீஷியனா இருக்கிறாரு. அதனால வந்துட்டு எனக்கு எந்த பிரச்சனைனாலும் நான் அவர்கிட்ட தான் போவேன்னு சொல்வாரு. ஸோ எப்ப பார்த்தாலும் அவர் மாமாவை தெரிய அலைவாரு எந்த ஒரு பிரச்சனைனாலும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வீட்டுக்குள்ள வந்து தாதா மாதிரி நடந்துட்டு இருக்கிறது யாருன்னு கேக்குறாங்க. வீட்டுக்குள்ள தாதா மாதிரி நடந்துட்டு இருக்கிறது அஃப்கோர்ஸ் கரண் தான் அப்படின்னு ரஜத் சொல்றாரு. ஆனா அவர் நினைச்சிட்டு இருக்காரு அவர் தாதான்னு சொல்லிட்டு, ஆனா அவர் வந்து ஒரு வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ரஜத் சொல்றாரு. அதுக்கு கரண் சிரிக்கிறாரு அந்த பக்கம். ஸோ ரஜத்தோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஆர்மி ஃபேமிலில இருந்து வந்திருக்காரு. அண்ட் இவர் தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நீங்க தனியா வாழ்றீங்கன்னா அப்போ உங்க ஃபேமிலியோட இல்லையானா, இல்ல அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம எவ்வளவு டைம் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணிட போறோம் அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. ஃபைனலா நீங்க வந்துட்டு யாராவது வின் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இல்லாம யாரை சொல்வீங்க அப்படின்ற அந்த கொஸ்டின் கேக்குறாங்க. அதுக்கு அவினாஷ், விவியன் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, கூடவே வந்து ஈஷா எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ரஜத் சொல்றாரு. இது நடுவில் ஈஷா பாத்தீங்கன்னா, ஈஷாவை நேற்று நிறைய வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஈஷாக்கு வந்து நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சி வெளியில போயிட்டு அவினாஷ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவினாஷ், sruthika அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கரண் என்ன ஒரு நாள் கேம்ல வந்து கூப்பிட்டாரு, நான் கூப்பிட்டேன் அவரை, இங்க வந்து பக்கத்துல உட்காருங்கன்ற மாதிரி. அப்போ அது கரண் வந்து அங்க வந்து சொன்னாரு, நாங்க வந்து நான் சீப்பா இருக்கோம்னு சொன்னாரு. நான் வந்து பரவாயில்ல வாங்க, எவ்வளவு தூரம் சீப்பா இருக்குன்னு பார்ப்போம், எவ்வளவு தூரம் என்கிட்ட சீப்பா நடந்துப்பீங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு புரிஞ்சதே அப்படிதானான்னு எனக்கு புரியல. ஆனா வந்து அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கல. டாஸ்க் அப்போ வந்து இவங்க கூப்பிட்டது உண்மைதான். கரணை வந்து இங்க வந்து உட்கார சொன்னாங்க. அதுக்கு இப்ப நாங்க வந்து உட்கார்ந்தேன்னா அது சீப்பா இருக்கும் அப்படின்னு கரண் சொன்னாரு. சோ இது அப்படியே அவங்க ட்விஸ்ட் பண்ணி வந்து பக்கத்துல உட்கார்ந்தேன்னா நான் சீப்பா ஏதாவது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதா மாத்தி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா கான்வர்சேஷன் அப்படி இல்லவே இல்லை. இதை தான் வந்து விவியன் கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க, இப்படிதான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கு விவியன் கேக்குறாரு, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னா நீ அதை எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கணும்ல, ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு விவியன் கேக்குறாரு. இல்ல அவர் சிரிச்சுட்டு போயிட்டாரு, அதனால நானும் ஃபன்னா எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஈஷா சொல்றாங்க. சோ எல்லார்கிட்டயும் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புரிதலே அப்படிதானா அப்படின்னு தெரியல. ஆனா வந்து அவங்க அந்த வார்த்தையை திரும்பி சொல்லவே இல்லை. எவ்வளவு தூரம் சீப்பா போறேன்னு பாக்கலாம், வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி தெரியல. இந்த விஷயத்தை பத்தி அவங்களோட புரிதலே அந்த மாதிரிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து எடன் கிட்டயும் வந்துட்டு போய் ஈஷா சாரி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அன்னைக்கு ஒரு நாள் நீங்க வந்திருந்தப்போ, அதாவது நீங்க என்டர் ஆனப்போ அவினாஷ் ரொம்ப திட்டினீங்க. ஸோ அந்த கோவத்துல நான் இருந்தேன். அப்போ உங்களை பத்தி நாங்க பேசணும், இது அவங்க ஃபுல்லாவே வந்து அவங்க நேச்சுரலே இல்லை அப்படின்ற மாதிரி நாங்க பேசியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஈடன் சொல்றாங்க, அப்படிலாம் பேசுனீங்களா, ஆனா வந்து கன்னத்துல விழுற அந்த குழி மட்டும் தான் வந்து நேச்சுரல் கிடையாது, அது மட்டும் தான் ஃபேக்கு, மற்றபடி என் பாடிலாம் வந்து நேச்சுரல் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடன் சொல்றாங்க. ஈஷா வந்து what ever it is, நான் அந்த மாதிரி சொன்னதுக்கு சாரி, உங்க பாடி பத்தி நான் பேசுனதுக்கு சாரி அப்படின்னு சொல்றாங்க. சாரா கிட்டயும் சொல்றாங்க, டிஃபன் வந்து ஒரு நாள் சாஹத்தோட கட்டி பிடிச்சி பேசிட்டு இருந்தாங்க, அதை பார்த்து நான் ரொமான்டிக் சீனுன்னு கிண்டல் பண்ணிட்டேன், அது தெரியாம பண்ணிட்டேன் சாரின்னு சொல்றாங்க. அதுக்கு சாரா சொல்றாங்க, it's okay, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே கிண்டல் பண்ணுவேன் அவரை அப்படின்னு சொல்லிட்டு சாரா அதை ரொம்ப லைட்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால அவினாஷ் சொல்றாங்க, முடிஞ்சு போச்சு இந்த விஷயமும், எதுக்கு இதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவினாஷ் கிட்ட வந்து ஈஷா அழுறாங்க, என்ன வந்து காசிப் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க, நான் உட்காந்து பின்னாடி உட்காந்து புறம் பேசுறேன்னு சொல்றாங்க, நான் அப்படிப்பட்ட பர்சனே கிடையாதே அப்படின்ட்டு ஓன்னு அழுறாங்க. உடனே அதுக்கு அவினாஷ் வந்து ஐயோ நீ அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுமா, சொல்லட்டோமா, பரவாயில்லம்மா, உன்னை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு கண்ணத்தை தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீனை வந்து கஷிஷ் பார்த்துட்டாங்க போல இருக்கு. இதை பத்தி அவங்க நைட்டு பேசுறாங்க, நான் சொல்றேன். இன்டர்வியூ செஷன்ல அவங்கள வச்சு செஞ்சதை பார்த்துட்டு ஈஷா வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சாரி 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 கேட்டுட்டு இன்னமும் வந்து நான் காசிப் பண்ணல அப்படின்னு சொல்றது தான் வந்து ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு விஷயம் நம்ம பேசியிருக்கோம்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்க வேணாம். அப்ப இது மத்தவங்களை பத்தி பேசுறது பிரச்சனை இல்லை, ஆனா வந்து மத்தவங்களை பத்தி மாத்தி பேசுறது தான் தப்பு. இவங்க ஒரு விஷயம் சொன்னதை அந்த ஒரு விஷயத்தை அப்படியே மாத்தி சொல்றது தான் வந்து தப்பு. இப்ப ரஜத் இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியில வராரு. கரண் வந்துட்டு ரஜத்தை கிண்டல் பண்றாரு. என்ன எல்லாத்தையும் உள்ள சொல்லிட்டாங்க போல இருக்கு, உன்னோட பாஸ்ட் எல்லாத்தையும் பத்தியும் பேசிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு. ரஜத் சொன்னாரு, தெரியுமே, ஓ நீ பாத்துருப்பேன்னு தெரியுமே, எல்லாம் சொல்லலையே அவங்க, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு அப்படின்ற மாதிரி ரஜத் சொல்றாரு. ஓ இன்னும் நிறைய விஷயம் இருக்கா அப்படின்ட்டு போயிட்டாரு. போயிட்டு கரண் போயிட்டு அவங்களோட கேங் கிட்ட, அதாவது திக்விஜய், சும், ஷில்பா, யாமினி இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. இவன் வேணுமோ பெரிய பெரிய கேஸ் பண்ணியிருப்பான் அப்படின்னு பார்த்தா சின்ன சின்ன குழந்தை கேஸ் தான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கரண் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கேஸுக்கு போய் பெருசா நான் ஜெயிலுக்கு போனேன் ஜெயிலுக்கு போனேன்னு சொல்லி சுத்துறானேன்ற மாதிரி கரண் கிண்டல் பண்றாரு. திக்விஜய் வந்து கரண் கிட்ட ரஜத் பத்தி சொல்றாரு. நான் வந்து ரஜத் கிட்ட ஒரு 6 to 7 times பேசியிருக்கேன். அது கூட ரஜத் எதுக்காக எனக்கு கால் பண்ணான்னா, எனக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு, ஸோ எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் வேணும்னு தான் அவர் கால் பண்ணாரு. என்னோட ஃபாலோவர்ஸ் வச்சு அவருக்கு ஒரு ஹெல்ப் வேணுன்றதுக்காக தான் கால் பண்ணாரே தவிர பெருசா எனக்கும் அவருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. ஸோ உள்ள வந்தப்போ என்ன பிரதர்னு கூப்பிட்டாரு. ஸோ நானும் அவரை பிரதர்னு கூப்பிட்டு அப்படிதான் வந்து நாங்க பழக ஆரம்பிச்சோம். மற்றபடி அவர் மேல வந்து எனக்கு எப்பவுமே நம்பிக்கை இருந்தது இல்லை அப்படின்னு திக்விஜய் சொல்றாரு. ரஜத்தை பத்தி ஒரு விஷயம் சொல்றாங்க, என்னெல்லாம் அவன் வந்து பாக்கெட்ல வச்சுட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்னு. ஓ அப்படி சொன்னான், அவன் ஏதோ கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கரண் ரஜத்தை என்ன ஷில்பா வந்து பாக்கெட்ல வச்சுட்டு போவேன் அப்படின்னு சொன்னியாமே அப்படின்னா, ஆமா நான் சொன்னேன், ஆனா வந்து பேட் இன்டென்ஷன்ல கிடையாது. யாரெல்லாம் வீட்டுல வேலை செய்யாம சிம்பத்தி ஓட்டை கிரியேட் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி என் பாக்கெட்ல வச்சுட்டு போவேன் அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. உடனே அப்படி சொன்னா சரி ஓகே அப்படின்னு கரண் சொல்லிடுறாரு. சோ அங்க அந்த சண்டை ஒன்றும் பெருசா போல. இப்போ ஒரு டாஸ்க் ஆரம்பிக்குது. இந்த டாஸ்க்ல பாத்தீங்கன்னா பரோட்டா செய்யணும். பரோட்டா வந்து ஹார்ட் ஷேப்ல செய்யணும். ஸோ உள்ள இருக்கிற மேல் கண்டஸ்டன்ட் ஹார்ட் ஷேப்ல செஞ்சு அந்த பரோட்டா வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபீமேல் கண்டஸ்டன்ட்க்கு கொடுக்கணும். ஸோ எல்லாருமே செய்யறாங்க. அந்த பரோட்டா எடுத்துட்டு போய் கரண் செஞ்ச ஹார்ட் ஷேப் பரோட்டாவை சும் கிட்ட தராங்க. திக்விஜய் பாத்தீங்கன்னா யாமினிக்கு தந்துட்டாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. திக்விஜய் வந்து sruthika மேல ரொம்ப பாசமா இருந்தாரு. இந்த sruthikaவே தான் வந்து திக்விஜயோட பாசத்தை வந்து கெடுத்து விட்டாங்க. ஆக்சுவலி திக்விஜய் வந்து யாராவது ஒருத்தர் வந்து தனக்கு தப்பா பேசுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்கன்னா அதே தான் அவர் திருப்பி கொடுக்குறாரே தவிர அவரா வந்து வார்த்தைகளை விடுறது இல்ல. sruthikaவும் வந்து ரொம்ப பயங்கரமா திக்விஜயை திட்டிட்டு இருந்தப்போ கூட வந்துட்டு நீ திரும்பி என்கிட்ட ஃப்ரெண்டுன்னு வந்துடாது அப்படின்னு கோவமா பேசிட்டு இருக்கும்போது கூட திக்விஜய் வந்துட்டு எதுவுமே பேசவே இல்லை, அமைதியா தான் இருந்தாரு. sruthikaக்கு பதிலே கொடுக்கல. ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியா வராரு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியலன்றது வந்து எனக்கு கஷ்டமா இருந்தது. sruthika அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கும் பொழுது பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அண்ட் அப்படி தேர்ந்தெடுத்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ட்ரூவாகவும் இருக்கணும் நான் விரும்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் திக்விஜய் வந்து கொஞ்சம் ட்ரூவா தான் இருந்தாரு sruthika கிட்ட, ரொம்பவே ட்ரூவா தான் இருந்தாரு. sruthika வந்து திக்விஜய கொஞ்சம் கன்சிடர் பண்ணிருக்கலாம், அவ்வளவு தூரம் கோவப்பட்டிருக்க வேணாம். ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நீ ஏன் எனக்காக வந்து நிக்கல, நீ ஏன் எனக்காக வந்து பேசல அப்படின்றத வந்து கேட்கக்கூடாது. அது தானா தோணி தானா வரணும். அண்ட் திக்விஜயோட நிலைமையும் யோசிச்சு பார்க்கணும். அவருக்கு கரணையும் பிடிக்கும், அதே டைமுக்கு sruthikaவையும் பிடிக்கும். ஸோ ரெண்டு பேருக்கு யாருக்கு பேசுறதுன்னு யோசிச்சுட்டு கூட நடுவில் நின்றுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து யோசிக்கணும். இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் யோசிக்காம டக்குன்னு வார்த்தையை விட்டு ஒருத்தர் ஹர்ட் பண்ணிடுறாங்க. நிறைய பேர் வந்து சொன்னாலும் சொல்வீங்க கமெண்ட்ல, திக்விஜய் வந்து ஃபேக்கு, sruthika கிட்ட உண்மையா பாசமா இல்ல, ப்ரோக்ராம்காக தான் அவரே சொல்லியிருக்காருன்னா சொல்வீங்க. எனக்கும் அது தெரியும். ஆனா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த போட்டியில அவரை பார்க்கும் பொழுது அவர் கொஞ்சம் நல்ல இருக்கிற ஆளுங்களே கொஞ்சம் நல்ல பையனா திக்விஜயா தான் தெரியுறாரு. ஸோ திக்விஜய் வந்து யாமினிக்கு பரோட்டா கொடுத்தது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது வந்து sruthikaக்கு போக வேண்டிய பரோட்டா. விவியன் வந்து ஈஷாக்கு கொடுக்குறாங்க, பகா வந்து சாராக்கு கொடுக்குறாங்க, அவினாஷ் வந்து ஈஷாக்கு கொடுக்குறாங்க. இது தெரிஞ்ச கதை தானே. ரஜத் வந்து சாராக்கு கொடுக்குறாங்க. கரண் போயிட்டு சும்க்கு கொடுக்கும் பொழுது இந்த சைட் ஷில்பா எந்திரிக்கிறாங்க, நம்ம கிட்டதான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அப்படியே பயங்கரமா எந்திரிக்கிறாங்க சந்தோஷமா. ஆனா டக்குன்னு அவங்க கிட்ட இல்லைன்னு ஒண்ணு உட்காந்துட்டாங்க அவங்க. சோ இதை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, நான் பார்த்தேன். கொஞ்சம் பாவமா தான் இருந்தது ஷில்பா அந்த டைம் பாக்குறதுக்கு. இப்ப வந்து ரெஃப்ரி யாருன்னு பாத்தீங்கன்னா யாமினி தான். ஸோ யாமினி வந்து திக்விஜய் அவங்களுக்கு கொடுத்ததுனாலயோ என்னமோ அவங்களுக்கே வந்து ஹேம்பர் கொடுத்துட்டாங்க, கிஃப்ட் ஹேம்பரை. அது சொல்லியும் கொடுக்குறாங்க, நான் ஒன்றும் பயாஸ்டா எனக்கு கொடுத்துட்டாருன்றதுக்காக நான் கொடுக்கல, ஆனா நான் திக்விஜய்க்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு திக்விஜய் தான் நல்லா பண்ணாருன்னு அவருக்கு ஹேம்பர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஹேம்பர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிஸ்கெட்ஸா வருது. இந்த பிஸ்கெட் தான் வந்து இப்போ வரப்போற பிரச்சனைக்கு பெரிய காரணமே. இப்ப திக்விஜய் சொல்றாரு, இந்த கிஃப்ட் ஹேம்பர்ல வந்து பிஸ்கெட்ஸ் எல்லாம் நம்மளே சாப்பிடலான்ட்டு. ஆனா வந்து சும் சொல்றாங்க, இல்ல இல்ல ஒரு பேக்கெட்டாவது வந்து ஹவுஸ்க்கு கொடுக்கலாம்னு சொல்லுவோம். யாமினியும் சொல்றாங்க, சரி ஒரு பேக்கெட் கொடுக்கலாம். ஸோ யாமினி டிசைட் பண்ணிட்டு இந்த பேக்ல இருந்து இந்த பிஸ்கெட் பேக்கெட்டை ஹோல் ஹவுஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் கொடுக்க போறாங்க. அப்போ ஈஷா வந்து சொல்றாங்க, எங்களுக்கு இந்த பிஸ்கெட்லாம் வேணாம், திக்விஜய் கிட்ட இருந்து வர எந்த பொருளுமே வேணாம், உருளைக்கிழங்கு சிக்கன் இதெல்லாம் கொடுக்க மாட்டானா, பிஸ்கெட் பேக்கெட் மட்டும் தராரு, வேணவே வேணாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே திக்விஜய் யாமினி கிட்ட வேணாம்னா கொடுத்துட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரஜத்தும் வந்து நேரா அந்த பிஸ்கெட் எடுத்துட்டு வந்து உன் கையால நாங்க வந்து இந்த பொருளை வாங்க விரும்பல அப்படின்னு டேபிள்ல வச்சுட்டு போயிடுறாரு. இதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஈஷாவை பார்த்து திக்விஜய் சொல்றாரு, நீ வந்து பயங்கரமா காசிப் பண்ற ஆள் தானே, பின்னாடி போய் பேசுறவ தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஷாவும் பாத்தீங்கன்னா திக்விஜய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது நடுவுல வந்து அவினாஷ் வராரு. அப்புறம் சாரா உள்ள வராங்க. சாரா என்ன பண்றாங்கன்னா டிஷ்யூ பேப்பர்லாம் தூக்கி போட்டுட்டு திக்விஜயை பார்த்து முகத்தெல்லாம் கிட்ட கொண்டு போய் வச்சு இரிட்டேட் பண்ணுவாங்கல்ல. கரண் பின்னாடி வராரு. வந்த உடனே போ போ உன்னோட காட் ஃபாதர் வந்துட்டாரு, உன்னை கூட்டிட்டு போறதுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு திக்விஜய் சொல்றாரு, நாமினேஷன்ல இருக்கிறதுனால தானே இவ்வளவு டிராமா போட்டுட்டு இருக்கீங்க, எவ்வளவு தூரம் போடுறீங்கன்னு பாக்கலாம் அப்படின்ட்டு. உடனே கரண் வந்து இல்ல சாரா நான் உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கேன், ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறாரு. சோ இந்த மாதிரி வார்த்தைகள் விட்டுட்டே போறாங்க. அப்புறம் ஒரு டைம்ல வந்து திக்விஜய் சொல்றாரு சாரா கிட்ட, எப்படிதான் வந்து அர்ஃபினோட ஒய்ஃபா இருந்துட்டு, அதாவது அர்ஃபின் மைண்ட் கோச்சா அந்த மாதிரி ஒருத்தரோட ஒய்ஃபா இருந்துட்டு நீங்க இப்படி சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லவும், சாரா உடனே உன் அப்பா இருக்காரே, உன் அப்பா எப்படிதான் வந்து உன்னை டிவியில பார்த்துட்டு பொறுத்துட்டு இருக்காரோ, பயங்கர ப்ரௌடா ஃபீல் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லவும், அதுக்குள்ள sruthikaவோ யாரோ சொல்றாங்க என் ஃபேமிலி எல்லாம் இழுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா திக்விஜயும் சாராவும் பாத்தீங்கன்னா ஃபேமிலி பத்தி எல்லாம் பேசிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டை பத்தி திக்விஜய் இழுக்கிறாரு, சாரா வந்துட்டு அவங்க அப்பாவை பத்தி சொல்றாரு. சோ இது வந்து அவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையா போகுது. ஆனா சாரா பண்றது எல்லாமே வந்து நல்லா ஃபுட்டேஜ்க்கு பண்றாங்கன்ற மாதிரி தெரியுது. ஏதாவது ஒரு சண்டை ஆரம்பிக்க கூடாதுன்னு உடனே வந்து நின்னுட்டு அவங்க நடுவுல பேசிட்டு இருக்காங்க. இது நடுவுல யாமினி வராங்க. உடனே யாமினியை சாரா பிடிச்சி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. நீ எதுக்கு வர, நீ என்ன ஃபுட்டேஜ்க்காக வரியா, ஓடிப்போ அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு யாமினியை துரத்தி விட்டுறாங்க. அதுல திக்விஜய் சாராவை வந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கூப்பிட்டது சாரா தான் வந்து திக்விஜய் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் திக்விஜய் வந்து சாராவை சொல்றாங்க. சோ என்ன வேர்டு வந்து அவருக்கு வந்துச்சோ அந்த வேர்டை தான் அவர் திருப்பி சொன்னாரு. அவரா ஒன்னும் ஒரு புது வேர்டை சொல்லல. அதே மாதிரி ஈஷா அவினாஷும் வந்து சண்டை போட்டாங்க. அப்போ அவினாஷ் வந்து ஈஷாக்காக வக்காலத்து வாங்கிட்டு வரும்பொழுது பின்னாடி வந்து ஷில்பா சும்மா அவங்கெல்லாம் வந்து திக்விஜயை கூட்டிட்டு போறதுக்கு வந்தாங்க. அதை பார்த்துட்டு அவினாஷ் சொல்றாரு, அவங்க வந்துட்டாங்க பாரு உங்க ஆளுங்கெல்லாம், அப்போ அவங்களோட போய் நக்கு அப்படின்ற மாதிரி வார்த்தை சொல்லிட்டாரு. சோ அவினாஷ் தான் இந்த இடத்துல முதல்ல அந்த வார்த்தையை சொல்றாரு, அந்த கெட்ட வார்த்தையை, அதாவது லிக் அப்படின்ற ஒரு கெட்ட வார்த்தையை சொல்றாரு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணா திக்விஜய் அதை கேட்டுட்டு நீ போ, நீ போய் அவளோட போய் நக்கு அப்படின்ட்டாரு. அதாவது பின்னாடி ஈஷா நின்னாங்களா, சோ இந்த வார்த்தை சொன்னது ரொம்ப பெரிய தப்பா போயிடுச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் அவினாஷ் தான் இந்த வேர்டை வந்து திக்விஜய்க்கு சொல்றாரு. அண்ட் திக்விஜய் வந்து இப்போ அவினாஷ்க்கு சொல்றாரு. சோ இதை கேட்டுட்டு ஈஷா வந்துட்டாங்க. அவன் சொன்னதுக்கு என்கிட்ட எதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்ன, அசிங்கமா பேசிட்ட, நீ எப்படி நீ பேசலாம் அப்படின்னு அவங்க சண்டைக்கு வந்தாங்க. உடனே திக்விஜய் சொன்னாரு, நான் எங்க முதல்ல யூஸ் பண்ணேன், அவினாஷ் தானே ஆரம்பிச்சான், அவினாஷ் தானே அந்த வார்த்தையை சொன்னான், அதை தான் நான் திருப்பி சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நீ அவளை பார்த்து சொல்லுவியான்னு சொல்லிட்டு அவினாஷும் சண்டைக்கு வராரு. சோ இது வந்து அப்படியே கைகலப்பாகுது. திக்விஜய் அண்ட் ஈஷாவோட பயங்கர பெரிய ஃபைட் ஆகுது. ரெண்டு பேரும் கெட்ட வார்த்தையில மாத்தி மாத்தி திட்டிக்கிறாங்க. இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் மாத்தி மாத்தி திட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பயங்கர பீப் சவுண்ட்ஸ், நம்மளுக்கு கிளியரா வேர்ட்ஸ் எல்லாம் கொடுக்கல. ஈஷாவை பத்தி பேசிட்டாங்கல்ல, அதனால ரஜத் வந்து உள்ள வந்துட்டாரு. பெண்களுக்கு ஏதாவது தப்பான வார்த்தைகள் நீ பேசணும்னா நான் வருவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. சோ ரஜத்தும் வந்து சமாதானம் போற மாதிரி நடுவுல பேசிட்டு இருந்தாரு திக்விஜய் கிட்ட, நீ எப்படி அப்படி பேசலாம்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் விவியன் வந்தாரு. விவியன் கிட்ட போயிட்டு ஈஷா சொன்னாங்க, என்ன பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாப்ல திக்விஜய் சொன்ன உடனே விவியன் வேகமா போறாரு. எப்படி அவன் வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தைய ஒரு பொண்ணு கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமா போறாரு. அதுல சும் ஷில்பா அவங்க எல்லாம் வந்து தடுக்கிறாங்க. அவன் பேசினதுக்கு தான் இவங்க திருப்பி பேசினாங்க, உனக்கு என்னன்னு தெரியாம வராத அப்படின்ற மாதிரி ஷில்பாலாம் அடக்குறாங்க விவியனை. சனும் சேர்த்து புடிச்சு இழுக்கிறாரு விவியனை, அடிச்சிடாத எதுவும் பண்ணிடாதன்ற மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் சமாதானப்படுத்தி வெளில கூட்டிட்டு போயிட்டு திக்விஜய் ஒரு மூலையில உட்கார வைக்கிறாங்க. இப்ப ரஜத் வராரு. சரி எல்லாம் முடிச்சு வந்து உட்காந்துட்டல, இப்ப பேசலாம் வா, நீ எப்படி வந்து பொண்ணுங்களா அந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லவும் திக்விஜய் கேட்கிறாரு, நீ ஷில்பாவை பேசாத வார்த்தைகளா நான் பேசிட்டேன், பொண்ணுங்கன்னா அவங்களும் தானே பொண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரஜத் காலை தூக்கி மேல போட்டுட்டு ஒரு தாதா மாதிரி தான் உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு பேசுறாரு.
என்ன நினைச்சிட்டு இருக்க, பொண்ணுங்களை இப்படி பேசுவியா, உன்னை வந்துட்டு பாரு அடிச்சிருவேன் உதச்சிருவேன் அப்படி பேசிட்டு இருக்காரு. உடனே திக்விஜய் எந்திரிச்சு போய் கோவமாயி கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஷில்பா ஓடி வந்து ஐயோ நீ கொஞ்சம் அமைதியாரு அமைதியாரு, இப்படி பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிட்டு காம் டவுன் ஆகு காம் டவுன் ஆகு. அப்போ வந்து திக்விஜய் சொல்றாரு, நான் அமைதியா தான் இருக்கேன், ஒண்ணுமே நடக்கல, நீங்க போய் உட்காருங்க நீங்க போய் உட்காருங்க அப்படின்னு. அமைதியா தான் இருந்தது ஷில்பா பண்ணுது, அமைதியா தான் இருக்காங்க எல்லாரும். ஐயோ நீ சண்டை போடாத நீ சண்டை போடாதன்னு சொல்லி சண்டை போட வச்சிருவாங்க போல. அப்படி அப்புறமா வந்து கரணும் வந்து பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு ஷில்பா இப்ப என்ன நடந்தது கொஞ்சம் அமைதியா உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. ரஜத் வந்து ஒரு டைமுக்கு மேல திக்விஜய் கிட்ட பேச முடியல. திக்விஜய் கொஞ்சம் பாயிண்ட் பாயிண்டா பேசினாரு. சோ ரஜத் வந்து எழுந்து போயிடுறாரு. அதனால நீ பொண்ணுங்களை பேசக்கூடாது தப்பு அப்படின்ட்டு போயிடுறாரு. பொண்ணுங்களை பத்தி பேசணும்னா நான் வருவேன் அப்படின்னு போறாரு. கரண் வந்துட்டு ஷில்பா கிட்ட கேக்குறாரு, நீங்க எதுக்கு நடுவுல போயிட்டு சமாதானப்படுத்தணும் அப்படின்னு காம் டவுன் பண்ணணும்னு பாக்குறீங்க, ரஜத் வந்து எப்படி பேசிட்டு இருந்தாப்ல, கால் எப்படி இருந்தது, கால் எந்த மாதிரி போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தாரு, அவர் என்ன சமாதானம் பேசுற மாதிரியா இருந்தது, அடிக்கிற மாதிரிதான் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. சோ அவர்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும், எனக்கு தெரியுது யார் யார் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு, சோ நீங்க போயிட்டு யாரையும் சமாதானப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு ஷில்பாக்கு நல்லா வாங்குறாரு கரண். இது நடுவுல சாராவும் உள்ள வந்துட்டு திக்விஜயோட சண்டை போட வராங்க. ஷில்பா வந்து சொல்றாங்க சாரா கிட்ட, இது டைம் இல்ல நீ போ அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே சாரா வந்து இது டைம் இல்லையா, எனக்கு டைம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா மேலேயே பாயிறாங்க. அப்ப ஈஷா சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது, நீ கொஞ்சம் போமா அப்படின்னு சொல்லிட்டு சாராவை அனுப்ப பாக்குறாங்க. அதுக்குள்ள சாரா வந்து கரணை பார்த்து, உங்க அம்மாவை பத்தி எதனா தப்பா பேசியிருந்தா நீ பேசாம இருப்பியா, என் புருஷனை பத்தி அவன் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு சாரா வந்து கேக்குறாங்க. அதுக்கு கரண் வந்து மண்டையாட்டிட்டே உட்காந்துருக்காரு, பேசாம இருப்பியா பேசாம. அதுக்கு வந்து கரண் நான் பேசாம தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒண்ணுமே இது பண்ணாம மண்டே மண்டையா ஆட்டிட்டு மட்டும் உட்காந்துருக்காரு. அதே மாதிரிதான் வெளியில ஒரு தடவை சண்டையில கூட இவங்க வந்து இவ்வளவு பேசுறாங்க, அவ்வளவு தப்பு தப்பா பேசுறாங்க, நீ எதுவுமே கேட்க மாட்டியா கொல்ல மாட்டியான்னும் போது அப்பவும் பேசாம அப்படிதான் மண்டையாட்டிட்டே இருந்தாரு. உங்க அம்மாவை சொன்னா இப்படி இருப்பியா அப்படின்னு கேட்கவும் அப்பவும் மண்டையாட்டிட்டு தான் இருந்தாரு. எதுவுமே எக்ஸ்பிரஷன் கொடுக்காம, அதாவது ஓகே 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 ஓகேன்ற மாதிரி அவங்கள இன்னும் இன்ஸ்டிகேட் பண்ண வேணாம்னு வார்த்தையை விடாம கரண் மண்டையை ஆட்டிட்டு இருந்தாரு. இந்த இடம்லாம் கொஞ்சம் ஃபன்னியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் பாக்குறதுக்கு. நடுவுல யாமினியும் போயிட்டு திட்டு வாங்கினாங்க. யாமினி வந்து திக்விஜய்க்கு சப்போர்ட்டிவா பேசி சாரா கிட்ட வந்து அப்படியே சாரா முகத்துக்கு கிட்ட வந்து வச்சுட்டு, பிக் பாஸ் பாருங்க இந்த என்னெல்லாம் பண்ணுது பாருங்க இந்த பொண்ணு, இந்த பொண்ணு பைத்தியமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாமினி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபேஸ் கிட்ட வந்து சாரா கோவமா பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. இந்த விஷயங்கள் தான் வந்து அவினாஷ் அண்ட் ரஜத் எல்லாம் வந்து திக்விஜய் மேல கை வைக்க வச்சுச்சு. எல்லாமே அடிதடியில போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த அடிதடிலாம் நம்மளுக்கு காட்டல, இதெல்லாம் வந்து லைவ்ல காமிச்சாங்க. sruthika வேற போயிட்டு திக்விஜய் கிட்ட எல்லாத்தையும் பண்ணிட்டு நல்லா ப்ரொடெக்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கோ ஃப்ரெண்ட்ஷிப் கேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திக்விஜய் சொல்றாரு, நீ தான் என் ஃப்ரெண்டே இல்லைல்ல, எதுக்கு வந்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு sruthika வை அனுப்பி விடுறாரு. அண்ட் sruthika வெளியில வந்து சாரா கிட்டயும் சொல்றாங்க, அவர் தான் உங்க புருஷனை பத்தி பேசினா நீங்க எதுக்கு அவங்க அப்பாவை பத்தி பேசுறீங்க, நீங்களே வந்து வார்த்தை விடுறீங்க, இப்ப ஈஸியா திக்விஜய் சொல்லிடுவாப்புல, அவர் எங்க அப்பாவை பத்தி பேசினாரு அதனால நான் அவங்க ஹஸ்பண்டை பத்தி பேசினேன் அப்படின்னு சொல்லிடுவாரு, சோ நீங்களே வந்து உங்களுக்கு ரீசன் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி sruthika சொல்றாங்க. கரண் போயிட்டு திக்விஜய் உட்கார வச்சு பேசுறாரு, காம் டவுன் பண்ணி, சரி வா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடந்து நடந்து போச்சு, வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி காம் டவுன் பண்ணி பேசியிருக்காரு. திக்விஜய் வந்து ஏன் இவங்க எல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்கன்னே தெரியல, எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்ற மாதிரி அவரும் அவரோட கோவத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ விவியன் வந்து நான் கொஞ்சம் அமைதியாவே நான் பேசுறேன், நான் திக்விஜய் கிட்ட பேசணும்னு சொல்றாரு. அது கரண் வந்து வேணாம் வேணாம் இப்ப வேணாம், ஒரு 5 மினிட்ஸ் டைம் கூட அப்படி சொல்றாரு. சரின்னு விவியனும் போயிடுறாரு. அப்புறம் விவியன் வெளியில கஷிஷோட பேசிட்டு இருக்காரு. அப்போ ஷில்பாவும் சும்மா பேசிட்டு இருக்காங்க. சும் சொல்றாங்க, விவியனுக்கு என்னன்னே தெரியாம உள்ள வந்து குதிக்கிறாரு, அவருக்கு விஷயமே தெரியாது. அதுக்குள்ள ஷில்பா போயிட்டு விவியன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இங்க பாரு இதுதான் நடந்துச்சு, நாங்க கூப்பிட வந்தோம், அப்போ அவினாஷ் தான் அந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் விட்டாரு, அதுக்கப்புறம் தான் திக்விஜய் சொன்னாரு அப்படின்றத வந்து ஷில்பா சொல்லிட்டு, இதே மாதிரிதான் டாஸ்க் அப்போ சாரா வந்து என்னோட அப்பாவை பத்தி பேசினாரு, அப்போ யாருமே கேட்க வரல, இப்ப மட்டும் எல்லாரும் பாஞ்சிட்டு வரீங்க, ஸோ வந்து நீ ஸ்டாண்ட் எடுக்கிறதா இருந்தா எல்லா இடத்துலயும் ஸ்டாண்டர்டு, ட்ரூவா இருக்கிறதா இருந்தா எல்லா இடத்துலயும் ட்ரூவா இரு அப்படின்ற மாதிரி ஷில்பா விவியனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு போறாங்க. அதாவது அவங்களுக்காக பேசலையாம், அதை வந்து விவியன் கிட்ட சொல்லி காமிச்சிட்டு போறாங்க அவங்க. விவியன் பக்கத்துல கஷிஷ் தான் இருக்காங்க. ஸோ கஷிஷ் கிட்ட கேட்கிறாரு விவியன், உன் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கு கஷிஷ் சொல்றாங்க, இல்ல இந்த மாதிரி சண்டை நடந்தது, நான் சண்டை போடும்பொழுது இப்ப நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு இருக்கோம்னா நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா நீங்க என்ன திரும்பி ஒரு வார்த்தை சொல்லதான் செய்வீங்க, அதை தாங்கிக்க முடிஞ்சாதான் நான் சண்டையே போடணும். ஸோ பொறுத்த வரைக்கும் இது வந்து தப்பே கிடையாது. நான் அவங்க என்ன வார்த்தை கொடுத்தாங்களோ அதே வார்த்தையை தான் திக்விஜய் திரும்பி கொடுத்தாரு, அதனால வந்து திக்விஜய் மேல தப்புன்னு எனக்கு தோணல அப்படின்றத கஷிஷ் வந்து சொல்றாங்க கிளியரா. போயிங் திக்விஜய் வந்து வேணும்ட்டே அப்படி சொல்ற ஆள் கிடையாது அப்படின்னும் சொல்றாங்க கஷிஷ். இதை வந்து விவியன் கேட்டுக்கிறாரு. இதை போயிட்டு அவினாஷ் அண்ட் ஈஷா உட்கார்ந்துருக்காங்க. ஈஷா கேக்குறாங்க, என்ன சொன்னாப்ல கஷிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. கஷிஷ் அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றா. ஸோ ஈஷா ஓகே ஃபைன் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. திக்விஜய் போய் சாஹத் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. திக்விஜய் வந்து ஈஷாவோட இன்டர்வியூ பார்த்தாரு இல்லையா, ஸோ ஈஷாவை பத்தி சாஹத் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஈஷா வந்து உன்னை பத்தி என்ன பேசியிருக்கா தெரியுமா, அந்த மாதிரி அர்ஃபனோட நீ உட்கார்ந்துருந்தப்போ ரொமான்டிக் சீன் போதுன்னு உன்னை பத்தி சொல்லியிருக்கா அப்படின்னு வந்து திக்விஜய் சொல்றாரு. நிஜமாவான்னு இவங்க கேக்குறாங்க. ஆமா இன்டர்வியூவர் அப்படிதான் சொன்னாரு அப்படின்னு திக்விஜய் சொல்றாரு. அவினாஷ், விவியன், ஈஷா இவங்க 3 பேரை பத்தி பேசும்பொழுது அவினாஷ், விவியன், ஈஷா பெட்டர் பர்சன் யாருன்னு பார்த்தா அவினாஷ் தான். ஏன்னா அவினாஷோட மனசு வந்து ரொம்ப பியூரான மனசுக்காரர் அவரு. அவர் மனசுல வந்து தப்பு கிடையாது, ஆனா கோவக்காரன், கொஞ்சம் யோசிக்காம செய்யற ஆளு அப்படின்ற மாதிரி அவினாஷை பத்தி திக்விஜய் அவரோட கருத்தை சொல்றாரு. அண்ட் விவியன் வந்து அவரோட கோபத்தெல்லாம் அடக்கிட்டு இன்னும் வெளியில கொண்டு வராம அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு உள்ள. ஈஷாலாம் வந்து பயங்கரமான மோசமான பொண்ணு அப்படின்ற மாதிரி திக்விஜய் அவரோட கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை சாகத்தும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஆமா ஆமா கரெக்ட் தான் அப்படின்னு. ஸோ 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் அப்படின்னு பேசிக்கிறாங்க இவங்க. அப்புறம் நைட்ல ஷில்பாவும் கஷிஷும் படுத்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுல கஷிஷ் சொல்றாங்க, நான் ஈஷா இன்டர்வியூ எல்லாம் பார்த்தேன், அப்போ வந்து சொன்னாங்க ஈஷா அவினாஷ் இவங்க 2 பேருமே சொல்லிக்கிறாங்க, 2 பேர் மேலேயும் எந்த அட்ராக்ஷனும் இல்லை, எங்களுக்கு லவ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா இவங்களை பார்த்தா அப்படியா தெரியுது, அவினாஷ் எப்ப பார்த்தாலும் ஈஷாவை தடவிக்கிட்டே இருக்காரு, இதை பார்த்தா வந்து இவங்களுக்குள்ள லவ் இல்லைன்னு சொல்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இந்த மாதிரி தடவிக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கஷிஷ் சொல்றாங்க. அப்புறம் யாமினி சாத் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சி உனக்கு தெரிஞ்சிச்சுல இப்போ ரஜத்தை பத்தி நிறைய விஷயங்கள், நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸாலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சாஹத்தும் ஓகே ஓகே அப்படின்னு யாமினி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சொல்றாங்க ரஜத்க்கு வந்து யார் மாதிரியுமே உண்மையான பாசம் இருக்கிற மாதிரி தெரியல, எல்லாமே ஷோக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாஹத் வந்து இல்ல இல்ல ஈஷா வந்து அவர் கொஞ்சம் அன்பா தான் நினைக்கிறாருன்னு சொல்றாங்க. அதுக்கு யாமினி சொல்றாங்க இல்ல இல்ல எல்லாமே ஷோக்காக தான் அப்படின்ற மாதிரி யாமினி சொல்றாங்க. இப்போ யாமினி சொல்றது மட்டும் இல்ல, இவரோட பேக்ரவுண்டு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது எல்லாமே வந்து இவர் கொஞ்சம் நடிக்கிறாரோ, ப்ரோக்ராம் பத்தி அவர் ஜென்ரலாவே வந்து அவருக்கு ரொம்ப அந்த மைண்ட் கேம் பண்றது நல்லாவே தெரியும் இல்லையா? நம்ம நிறைய டைம் பார்த்திருக்கோம், அவரோட கால்குலேஷன்ஸ்லாம் ரொம்ப யோசிச்சு பண்ணுவாரு இல்லையா? ஸோ அந்த மாதிரி யோசிச்சுதான் எல்லா காயின்ஸையும் மூவ் பண்றாரு அப்படின்னு தோணுது. ஸோ ரஜத் பேசிக்கலி எப்படி அவரோட ட்ரூ செல்ஃப் என்னன்றது வந்து நம்மளுக்கு இன்னும் கிளியரா தெரியலன்னு தான் நினைக்கிறேன். அவர் இந்த மாதிரி நம்ம நல்லதா நடந்தா நல்லதா வெளியில போகும் அப்படின்னு தெரிஞ்சுதான் சில விஷயங்கள் பண்றாருன்னு எனக்கு தோணுது. sruthikaவோட அந்த தலையை கோதுற விஷயமும் கூட எனக்கு ஒருவேளை இப்படி இது நல்லபடியா வெளியில தெரியும் அப்படின்றதுக்காக பண்ணிருப்பாரோன்னு தான் தோணுது. இப்போ வேக்கப் சாங் வருது, எல்லாரும் எந்திரிச்சு டான்ஸ் ஆடுறாங்க. காலையில ஆன உடனே யாமினி வந்து அந்த பிஸ்கெட் பாக்கெட் எடுத்துட்டு வந்து sruthika கிட்ட நீட்டுறாங்க, சாப்பிடு பிஸ்கெட் அப்படின்ட்டு. sruthika ஐயோ இதனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்தது, இதை எடுத்துட்டு வந்து ஏன் என்கிட்ட நீட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல பரவாயில்ல சாப்பிடு, என்ன இப்போ சண்டைலாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க, சாப்பிடு சும்மா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே sruthikaக்கும் வந்து பிஸ்கெட்டை பார்த்தா ஆசையா இருக்கு. பாவம் அவங்க எல்லாருமே காஞ்சி போய் கிடக்குறாங்க, ஸோ பிஸ்கெட் சாப்பிடலாமே அப்படின்னு sruthika வந்து வாங்கி ஒண்ணு வாயில போடுறாங்க. யாமினி கேட்டாங்க சாப்பிட்டியா அப்படின்னு. சாப்பிட்டேன். ஏதோ கூப்பிடுறேன் பக்கு அப்படி கூப்பிட்டாங்க. உடனே sruthika பயந்து அந்த பிஸ்கெட் எடுத்து ஒளிச்சு வச்சாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபன் பார்ட்டை தான் வந்து sruthika கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க செஞ்சுட்டு போனாலே நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஃபன் பார்ட்டை தான் வந்து sruthika கிட்ட இருந்து அதிகமா எதிர்பார்க்கறாங்க. ஸோ இந்த மாதிரி sruthika இருந்தாங்கன்னா பார்க்க நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். மாதிரி நேற்று நைட்ல பாத்தீங்கன்னா நிறைய கேங் கேங்கா உட்காந்து பேசினாங்க. அப்ப சாராவும் sruthikaவும் கூட பேசிட்டு இருந்தாங்க. எடனும் கஷிஷும் கூட இந்த குரூப்ல போய் சேர்ந்துட்டாங்க பாருங்க. அண்ட் கஷிஷ் வந்து எடனை ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி sruthikaவும் சாராவும் பேசிட்டு இருந்தாங்க. அண்ட் ஷில்பாவும் வந்து சும் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நீ எப்பவுமே சாராக்கு சப்போர்ட் பண்ணுவியே, பார்த்தல இன்னைக்கு எப்படி நடந்துக்கிட்டான்னு, சரியான லூசு பொண்ணு அவ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சும் சொன்னாங்க கொஞ்சம் ஜாஸ்தியா தான் போயிடுச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாமினி எல்லாமே இந்த பிஸ்கெட்காக தானே, அந்த பிஸ்கெட் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இதோ இங்க இருக்குன்னு சும் சொல்றாங்க. பாஸ் வந்து கரண் அண்ட் விவியன் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நேத்து நடந்த சண்டையோட உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ கரண் ஃபர்ஸ்ட் வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாரு. அவர் வந்து திக்விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாரு. அண்ட் விவியன் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா அவினாஷ்க்கு சப்போர்ட் பண்ண, அதாவது திக்விஜய் வந்து ரொம்ப போக் பண்றாப்புல, அதனாலதான் வந்து பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி விவியன் அவரோட கருத்தை சொல்றாரு. இப்போ பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் உங்க கருத்தை சொல்லிட்டீங்கல்ல, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன நடந்ததுன்றதை வந்து சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஈஷா வந்து திக்விஜயோட சண்டை போட்டாரா, அடுத்தது வந்து திக்விஜய் சண்டையில சாரா உள்ள வந்தாங்களா, சாரா உள்ள வரதை பார்த்து ரஜத் உள்ள வந்தாரா, சோ ரஜத் உள்ள வந்துட்டு திக்விஜய் அடிக்க ஆரம்பிச்சாரா, அடுத்தது அவினாஷ் ஈஷா உள்ள வந்தாங்களா, அவினாஷ் ஈஷாவோட சண்டையாகி அவினாஷ் போயிட்டு திக்விஜய் அடிக்க ஆரம்பிச்சாரா. சோ இப்போ இவ்வளவு விஷயம் நான் சொல்லிட்டேன், இந்த ஸ்டோரியில இருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னு கேட்கவும் விவியன் சொல்றாரு, எல்லாத்துக்கும் காரணம் வந்து சாரா தான். சாரா கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தா, இன்ஸ்டிகேட் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா இந்த விஷயம் இவ்வளவு தூரம் போயிருக்காது, அது கூட ரஜத்தும் சேர்ந்ததுதான் வந்து பெரிய தப்பா போயிடுச்சுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. யாரு? விவியன் அண்ட் கரண். ஆனா பிக் பாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் எதுக்காக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாருன்னா, அடிதடியில இறங்காதீங்க, அடிச்சிருக்க கூடாது, அடி வரைக்கும் போகாம இருந்திருந்தா பேசாம இவ்வளவு தூரம் போயிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சுதான் சொன்ன மாதிரி எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனா வந்து அவங்க வாயில அந்த பதில் வரல. சாரா ரஜத் தான் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டு போயிட்டாங்க. வெளியில வராங்க. கரண் வந்து அவங்க டீம் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, இதுதான் நடந்தது, இதுதான் கூப்பிட்டு கேட்டாங்க, ஸோ பிக் பாஸ் அவரோட நரேட்டிவை சொன்னாருன்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இவரும் விவியனும் வந்து இங்க சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும் பொழுது அப்படியே ஷில்பா பத்தியும் அவர் சொல்றாரு. ஷில்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாளா என்ன ரொம்ப இது பண்ணிட்டே இருக்காங்க, நாக் பண்ணிட்டே இருக்காங்க, எனக்காக பேசுனியா, எனக்காக சண்டை போட்டியான்ற மாதிரி. ஸோ அவங்க பேசிக்கலி வந்து ரஜத்தை ரொம்ப கோவப்படுத்தி, ரஜத் வந்து ஷில்பாவை திட்டி சண்டையில இருந்து அவங்க சிம்பத்தி வாங்கி அந்த சிம்பத்தி ஓட்ஸ் வாங்கணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ரொம்ப இடத்துல ரஜத்தை கோவப்படுத்தி பேச வைக்கணும்னு பாக்குறாங்க, அவங்க சிம்பத்தி ஓட்காக அவங்க ட்ரை பண்றாங்கன்ற மாதிரி விவியன் ஷில்பாவோட கேம் பிளானை புரிஞ்சுக்கிட்டாரு. வந்து டாஸ்க் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு. அந்த டாஸ்க்ல பாத்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் வர போறாங்க. ஸோ அந்த கெஸ்ட்டை வந்து நீங்க ரொம்ப நல்லா பாத்துக்கணும். அந்த கெஸ்ட்டை பாத்துக்கிறதுக்கு இந்த வீடு வந்து ஒரு கேஃபே மாதிரி ஆக்க போறோம், வெளியில வந்து பேஸ்ட்ரீஸ்லாம் நாங்க வைக்க போறோம். இதுக்கு வந்து ஒரு மேனேஜர் வேணும், அப்புறம் 2 அசிஸ்டன்ட் மேனேஜர் வேணும். ஸோ யார் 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 யாரா இருக்கீங்கன்னு கேட்டுட்டு அப்படியே சொல்றாரு. மேனேஜர் வந்து ரஜத், டைம் கார்டா இருக்கிற ரஜத் தான். அண்ட் மேனேஜரை வந்து டிசைட் பண்ண சொல்றாங்க, உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜரா யாரை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவினாஷ் அண்ட் sruthika வை நான் வச்சுக்கிறேன் அசிஸ்டன்ட் மேனேஜரான்னு சொல்றாங்க. ஸோ மிச்சவங்கலாம் வந்து ஒர்க்கர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்கான ட்ரெஸ்ஸும் உள்ள இருக்கு, எல்லாரும் போட்டு வந்து ரெடியா இருங்கன்னு சொல்றாங்க. ஸோ எல்லாரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க. கெஸ்ட் உள்ள வராங்க. அந்த கெஸ்ட் யாருன்னு பார்த்தா ஷாலினி பாசி. இவங்க ஒரு great fashion designer and art கலெக்டரா. So இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு welcome பண்றாங்க. இப்போதைக்கு ஷாலினி பாசி உள்ள வந்திருக்காங்க. ஸோ என்னென்ன இவங்க பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் தெரியும். ஆக்சுவலா அவங்க 3 நாள் முன்னாடியே உள்ள வந்துட்டாங்களாம். நம்மளுக்கு இப்பதான் இதை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நாளைக்கு காட்டுவாங்க போல இருக்கு, அது இன்னைக்கு நைட்டு காட்டுவாங்க போல இருக்கு வீக்கெண்ட் வாரில் சேர்த்து. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ வீக்கெண்ட் வாரில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கதா சொல்றாங்க. sruthika க்கு அகேன்ஸ்டா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கதா சொல்றாங்க. பட் எதுவுமே வந்து நல்லதுக்கு தான் நினைக்கிறேன். sruthika வந்து தெரிஞ்சுப்பாங்க இல்லையா, இப்படிதான் வந்து இந்த நெகட்டிவிட்டி தான் வெளியில போயிட்டு இருக்கு அப்படின்றது வந்து அவங்களுக்கு கிளியர் பிக்சர் ஒன்று கிடைக்கும். ஸோ that அவங்க கேம் பிளானை வந்து மாத்துவாங்க. லாஸ்ட் டைம் சல்மான் கான் வந்து அவங்கள ரொம்ப பாராட்டிட்டு போகவும், ஸோ இதுதான் நம்ம கிட்ட இருந்து மக்கள் எதிர்பார்க்கறாங்க போல இருக்குன்னு இன்னும் இன்னும் அதிகமா சண்டை போட ஆரம்பிச்சாங்க சும் கரண் கிட்ட எல்லாம். அவங்க தெரிஞ்சுட்டு அவங்க கேம் பிளானை மாத்துவாங்கன்னு நம்ம நம்புவோம். கெஸ்ட் ஷாலினி பாசி வரதோட இந்த எபிசோட் முடியுது. ஷாலினி பாசி வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா இல்லைன்னா வந்துட்டு கெஸ்டா வந்திருக்காங்களா எதுவுமே தெரியல. ஆனா வந்து ரேஷன் டாஸ்க்காக சில ஆக்டிவிட்டிஸ்க்காக உள்ள வந்திருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. ஸோ அவங்க இத்தனை நாள் இருப்பாங்களா இல்ல வந்து அவங்க கன்டினியூ பண்ணி கேம் ஆட போறாங்களா அப்படின்றது வந்து வரும் வாரங்கள்ல தெரியும். இந்த எபிசோட் முடியுது. இந்த எபிசோடோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then it's bye from Jemima. Take care.